என்னடா காலங்காலத்தில் செம்பருத்தி பூ பறிக்கிறேன்னு பார்க்குறீங்களா? ஆமாங்க, இன்றைக்கி வந்துட்டுனா ஹைபிஸ்கஸ் டீ தான் பண்ண போகிறேன். அதுவும் நம்ம க்ரீன் வேர்ல்டு ஹனி ஃபார்மில் உள்ள மல்டி மிக்ஸ் ஃப்ளவர்ஸோட ஹனி சேர்த்து தான் ஹைபிஸ்கஸ் டீ பண்ண போகிறேன். அதுக்கு தேவையான செம்பருத்தி பூ, அப்புறமா நம்ம மல்டி மிக்ஸ் ஃப்ளவர்ஸோட ஹனி வந்துட்டு எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் ஒரு டம்ளர் தண்ணி எடுத்துகிட்டு ரொம்ப நல்லா பாயில் பண்ணணும். பாயில் பண்ண வச்சாச்சு. அதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சிருக்க செம்பருத்தி பூ வந்துட்டு அப்படியே இதழ்கள் எல்லாம் பிச்சு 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 போடணும். எவ்வளோ முடியுமோ போட்டு நிறைய எடுத்துட்டு அதுவும் அதுக்கப்புறமா நல்ல தண்ணியில் வாஷ் பண்ணிவிட்டு நம்ம எடுத்து வச்சுருக்க பாயில் பண்ணி வச்சுருக்க தண்ணிக்குள்ளே அப்படியே அள்ளி அள்ளி போட்டுறணும். ஹைப்ரிடு செம்பருத்தி யூஸ் பண்ணக்கூடாது, நம்ம நாட்டு செம்பருத்தி மட்டும்தான் யூஸ் பண்ணணும். அதுதான் ரொம்ப மெடிசனல் வேல்யூ. அதில் தான் டீ போட்டு குடிக்கிறது ரொம்ப நல்லா இருக்கும். இது மாதிரி dark red, dark bluish colour ஆகிற வரைக்கும் நல்லா கொதிக்க விடணும். எவ்வளோ முடியுமோ நீங்கள் கொதிக்க வைக்கலாம். எவ்வளோ முடியுதோ உங்கள் செம்பருத்தி பூ போட்டால் அதோட டீயோட திக்னஸ் ரொம்ப நல்லா இருக்கும். அதுக்கப்புறம் இது மாதிரி பாயில் ஆக விட்ட அப்புறமா இது மாதிரி அதில் இருக்க இதெல்லாம் எல்லாம் ஸ்பூனில் எடுத்து போட்டுட்டு இது மாதிரி நீட் கண்டிஷனுக்கு ஃபில்டர் பண்ணி எடுத்துடணும். அதுக்கப்புறமா நம்ம எடுத்து வச்சுருக்க க்ரீன் வேர்ல்டோட மல்டி மிக்ஸ் ஃப்ளவர்ஸோட ஹனியை எடுத்து அதில் ஊற்றணும். நம்ம ஹனி வந்துட்டு ரொம்ப திக்னஸாக இருக்கும். இதுக்கு காரணம் வந்துட்டுன்னா ஒரு 30-40 ஃப்ளவர்ஸ்லேருந்து எடுக்கிறனால இது வந்துட்டு ரொம்ப திக்னஸாக இருக்கும். அதுவும் ரொம்ப டார்க்காக இருக்கும். இது வந்துட்டு ரொம்ப மெடிசன் வேல்யூ. யாருக்கெல்லாம் நம்ம க்ரீன் வேர்ல்டு ஹனி ஃபார்மில் உள்ள மல்டி மிக்ஸோட ஃப்ளவர்ஸோட ஹனி வேணுமோ டிஎம் பண்ணிக்கோங்க. என்னோடய நம்பர் வந்துட்டு டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். யாருக்கெல்லாம் வேணுமோ வாட்ஸ்அப் பண்ணிக்கலாம், கால் பண்ணிக்கலாம். இல்லைன்னா இன்ஸ்டா பேஜை ஃபாலோ பண்ணிவிட்டு நீங்கள் டிஎம் பண்ணிக்கலாம். நம்ம ஹைபிஸ்கஸ் டீயோட பெனிஃபிட்ஸ் எல்லாமே அடுத்தடுத்த வீடியோவில் போடுறேன். சின்னவங்க முதல் பெரியவங்க வர எல்லாருமே யூஸ் பண்ணிக்கலாம் இந்த டீ வந்துட்டு. யாருக்கெல்லாம் ஹனி தேவைப்படுதோ டிஎம் பண்ணிக்கோங்க, கொரியர் மூலம் அனுப்பி தரேன். இது மாதிரி இன்ட்ரெஸ்டான நிறைய ஹெல்த் பெனிஃபிட்டான வீடியோஸ் இல்லைன்னா நம்ம ஹனி ஃபார்மில் உள்ள நிறைய திங்ஸ் வந்துட்டு சேல்ஸ் கொண்டு வர போகிறேன். நிறைய ப்ராடக்ட்ஸ் வரப்போகுது. அதனால் எல்லாருமே ஃபாலோ பண்ணி வச்சுட்டு வாங்கி யூஸ் பண்ணிக்கோங்க. இது நேச்சுரலான பியூர் திங்ஸ் மட்டும்தான் நான் சேல்ஸ் பண்ணிகிட்ருக்கேன். ஃபைனல் டச்சாக நம்ம ஹைபிஸ்கஸ் டீ ரெடி ஆயிடுச்சு. இது மாதிரி ஹெல்த் பெனிஃபிட்டான இதுவும் நிறைய வீடியோஸ் நான் அப்லோட் பண்ண போகிறேன். யாருக்கு நம்ம ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. யாருக்கெல்லாம் ஹனி தேவைப்படுதோ டிஎம் பண்ணிக்கோங்க. அடுத்தடுத்த வீடியோவில் உங்களுக்கு மோஸ்ட் யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் ஆஃபர்ஸ் நான் கொண்டு வர போகிறேன். டாட்டா, பாய்.